சின்ன மருமகள் இந்த சீரியலில் ஸ்வேதா மற்றும் நவீன் வந்து பார்த்தீங்கன்னா சேது மற்றும் தமிழ் கேரக்டர் லாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆனதுலேருந்தே பயங்கர டிஆர்பி ரேட்டிங்கில் ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட்னே சொல்லலாம். ரீசெண்டாக நடந்த விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸில் கூட ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா find of the year award வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ ஒரே சீரியலில் ரெண்டு ஹீரோ மற்றும் ஹீரோயின்ஸ் வந்தது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. போஸ்ன்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்து பார்த்துருப்பீங்க ரீசெண்டாக. ஸோ அந்த மேக்கிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்ப்ரெஷன் வந்து கொடுத்துருப்பாங்க தமிழ் கேரக்டர் நடித்த ஸ்வேதா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி நிறைய ஃபன் வந்து நடந்திருக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ ஸ்வேதா வந்து இந்த சீன் நடிக்கும் போது எந்த அளவுக்கு ஃபன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் உண்மையாக இந்த சீன் டெலிகாஸ்ட் ஆகும்போது பயங்கரமான எக்ஸ்ப்ரெஷனாக இருந்துச்சு. இந்த ஃபன் வீடியோ இப்போ தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபன்னாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. டீம் எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே ஃபன்னாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்பயுமே. அப்புறம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சீன் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் வந்து ஸ்வேதா, அதாவது தமிழோட அப்பா அம்மாவோட ஹோட்டலில் வந்து ரவுடிஸ் வந்து டேமேஜ் பண்ண வருவாங்க. ஸோ அப்போ போய் இவர் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபைட் சீன் ரீசெண்டாக தான் வந்திருந்தது. ஸோ நீங்கள் அது பார்த்துட்டு இருக்கீங்க மேக்கிங் வீடியோ. ஜென்ரலாகவே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கரமாக நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சும்மா உட்காந்து அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஒர்க்கை பார்க்க மாட்டாங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீமும் வந்து சேர்ந்து பாட்டிமா கூட சேர்ந்து பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன மருமகள் சீரியல் நீங்கள் பார்க்குறீங்களா? இது உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் சீரியல். மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.